Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பராசர யூடியூப் சேனல் வழியாக ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதையாக இந்த பதிவை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. ராகு கேது பெயர்ச்சி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரக்கூடிய சனிக்கிழமை அன்று ஏப்ரல் மாதமே நடக்கிறது. இது வந்து வாக்கியப்படி கோயிலெலாம் எல்லாமே இந்த பயிற்சி யாகம் நடக்கும்னு வச்சுங்களேன். அப்போ இந்த பயிற்சி எந்த மாதிரி ஒரு பலாபலனை உங்களுக்கெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு இந்த ராசி பலனை சொல்கிறேன். அதாவது ராகு கேது ராசியோட பலன் எந்த மாதிரி இருக்குது என்பதை நான் அனுபவத்தில் உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டையும், இந்த கிரகங்கள் ஜாதகத்துக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பது கோச்சார ரீதியாக இந்த பலாபலனை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளும் நண்பர்களே. அனைவரும் கேட்டு உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன். மேச ராசிக்கு முதல் ராசியாக வரக்கூடியது மேச ராசி. இந்த மேச ராசிக்கு ராகு கேது பயிற்சி எந்த மாதிரி ஒரு பலாபலனை வழங்கும் என்பது பார்க்கவும். மேச ராசிக்கு ராகு பகவான் இப்போ மீனத்தில் இருக்கார். மீன ராசியிலேருந்து இப்போ வந்து கும்பராசிக்கு பயிற்சியாக போகிறாருன்னு வச்சுங்களேன். கேது பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. இந்த கிரகங்கள் எல்லாமே அதாவது ரிவேஸாக பயணிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இடதுபுறமாக சுற்றக்கூடிய கிரகங்கள் இந்த கிரகங்கள். அப்போ மேசராசிக்கு பதினோராம் இடம் இல்லை, இவர் இப்போ வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. ஏன்னா இவ்வளோ நாள் விரயஸ்தானத்தில் பன்னெண்டாம் இடத்துல சயான சுகத்தில் இருந்தார். மேசராசிக்காரங்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கத்தையும் நிம்மதியான ஒரு தன்மையை இழந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒன்றரை வருஷ காலமும் இருந்திருக்கும். இனிமேல் இவங்களுக்கு வந்து இந்த மேசராசிக்காரங்களுக்கு பதினொன்றில் லா பதினோராம் இடங்கிறது மூத்த ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதையும் அபிலாசிகளை குறிக்கக்கூடிய இடம், தன்னோட ஆசைகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துலையும் ச ராகு பகவான் போகிறனால தங்களோட ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மையும், மூத்த சகோதரர்களால் ஆதாயம் அடையக்கூடிய தன்மையும், லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அவங்க நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மையும், நினைச்சதை அடையக்கூடிய தன்மையும், எல்லா ஒரு அனுகூலமான ஒரு நிலைப்பாட்டையும் இந்த ராகு பகவான் கொடுப்பார். அதே மாதிரி உங்களோட குலதெய்வ வழிபாட்டை மிக சிறப்பாக செய்ய வேண்டும். ஏன்னு கேட்டால் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு கேது பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பை தருங்க. அப்போ இந்த ராகு கேது பயிற்சி மேசராசிக்காரங்களுக்கு ஒரு யோகத்தையே வழங்கக்கூடிய ஒரு தன்மையாக எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் பதினோராம் இடம் உங்களுக்கு நிச்சயமாக ராகு கொடுப்பார் என்பது எல்லளவு சந்தேகமில்லை நண்பர்களை. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷ காலம் உங்கள் ராசிக்கு வருகிறார். சனி என்னதான் விரயத்தில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ராகு அதோட சனி சனியோட பலம் பொருந்தியவர் ராகு. அப்போ ராகு தான் பலன் அதிகம் கொடுப்பார். அந்த விரயங்கிறது ஒரு சுப விரயமாக மாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். அப்போ விரைய செலவும் இருந்தாலும் இந்த லாபங்கள் கிடைச்சதாலும் விரயம் பண்ண முடியாத மாதிரி உங்களுக்கு லாபங்கள் இந்த ராகு கேது பயிற்சி கொடுப்பார் நண்பர்களை, எல்லளவு சந்தேகம் இல்லை.
அடுத்த ராசியாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பத்தாம் இடம். பத்தாம் இடங்கிறது என்ன, தொழில் ஸ்தானத்துக்கு போகிறாருன்னு வச்சுங்களேன். பத்தாம் இடம் இப்போ இவ்வளோ நாள் பதினோராம் இடத்துலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தான் செஞ்சிருப்பார் ராகு, தீமை செஞ்சிருக்க மாட்டார். இப்போ தொழில் ஸ்தானத்துக்கு ராகு போவார். அப்போ இருக்கிற தொழிலை விட்டு வேறு தொழிலுக்கு போகலாமா, வேறு தொழில் பண்ணலாமா? ஏன்னா ராகு வந்துட்டார், ஆசையை கொடுப்பார் நிச்சயமாக. ஏதோ ஒரு முதலீடு செஞ்சு அதுலேருந்து நம்ம டெவலப் ஆகலாமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை உங்களிடத்தில் மனதில் தோன்றும். அதே மாதிரி தொழில் மாற்றத்தை உண்டாக்கும் நண்பர்களே. அது இதில் தொழில் மாற்றம் செய்வதனால உங்களுக்கு நல்லா இருக்குமா? அதாவது தொழிலில் பிரம்மாண்டத்தை நீங்கள் செஞ்சுக்கும் போது அதில் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை. இருக்கிற தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்துங்க. அதில் வந்து ஒரு ஏன்னா இப்போ கம்மியாக இருந்தாலும் அந்த தொழில் வந்து நிலையை வந்து ஒரு சுமாராக இருந்தால் கூட அந்த தொழிலை ஒரு மாற்றி செஞ்சீங்கன்னா அதுக்குண்டான லாபத்தை சனிக்கு ச சனி பகவான் பதினொன்று இருக்குனால லாபத்தையும் கொடுப்பாரு. அதனால் நிச்சயமாக அந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நன்மை அளிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் கேது பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு ரிஷபராசிக்கு நாலில் வந்து கேது வந்துட்டார். நாலாம் இடங்கிறது வண்டி வாகனம் வீட்டை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அப்போ இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனமெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு பழுதுபார்க்கக்கூடிய தன்மை, வீடு இருந்தால் அது வேலை செய்யக்கூடிய தன்மை, புதிதாக ஏதாவது வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு ஒப்பந்த அடிப்படையில் போட்டு செய்வது சிறப்பை தரும். நீங்களே பார்த்தீங்கன்னா சிரமத்துக்கு ஆளாவீர்கள் நண்பர்களே. அடுத்த ராசியாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியத்தில் வர்றாரு. அதே மாதிரி மூணாம் இடத்தில் வந்து கேது பகவான் இருக்கார். இவ்வளோ நாள் உங்களுக்கு ஒம்போதில் இருந்த ராகு பகவான் மிதுன ராசிக்கு பத்தில் இருந்த ராகு பகவான் இப்போ ஒம்போதுக்கு வராரு, பாக்கியத்துக்கு வரார். அப்போ பாக்கியம் என்பது தெய்வ அனுகூலம் மூலியமாக ஒரு பாக்கியம் கிடைக்கும், வெளிநாடு போகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும், வெளிநாட்டு தொடர்புனால் ஒரு பாக்கியம் கிடைக்கும். இப்போ இங்கே இருக்கிறது வந்து ஒரு தொடர்பு நிலையை குறிக்கக்கூடியது மிதுன ராசிங்க. அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு தொடர்பு நாள் ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி தங்களுடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட முயற்சிகள் எடுக்கணும். ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருந்தால் தடையை கொடுப்பாரு. முயற்சிகள் அதிகம் எடுக்க எடுக்க வெற்றியை கொடுக்கும். ஆனால் ஒன்பதாம் இடம் தெய்வ அனுகூலம் பொருந்திய இடம். அப்போ நீங்கள் தெய்வத்திலோட ஒரு அனுகூலம், அது தெய்வத்தை வணங்கி விட்டு ஒரு காரியம் செய்யும்போது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் நண்பர்களே. அதெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு வெளியில் போகக்கூடிய ஒரு தன்மையும் வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு சிறப்பாக அமையும். அடுத்தது கடகராசி நேயர்கள். இப்போ கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து ஒம்போதுல இருந்த நாள் இப்போ வந்து எட்டுக்கு வரார். இப்போ எட்டாம் இடங்கிறது அஷ்டமஸ்தானம், மறையக்கூடிய ஸ்தானங்க. அப்போ எட்டாம் இடத்துல பாவகர் இருந்தால் நல்லது தாங்க அப்படின்னு நம்ம ஒரு தன்மை ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டது. ஆனால் ரெண்டாம் இடத்துல கேது வர்றாருங்க. அப்போ கடகராசிக்காரங்களுக்கு பேச்சில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது, சிக்கிக்கிங்க. எட்டாம் இடத்துல ராகு இருக்கனால அந்த எட்டாம் இடங்கிறது நமக்கு ஒரு அவமானம், ஒரு அசிங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் அந்த சனி பகவான் மாறிட்டார், அஷ்டம சனி விளங்கிருச்சு உங்களுக்கு. இருந்தாலும் ராகு வேற இப்போ எட்டுக்கு வராரு. அப்போ எதாக இருந்தாலும் நீங்கள் ஏதாச்சும் பெருசாக ஏதாச்சும் செஞ்சு மாட்டிக்க கூடாது, அதிகம் ஆசைப்படாமல் இருங்க. உங்களோட காரியத்தை க சரியாக செய்யக்கூடிய தன்மையாக இருக்கணும். அது தவறான ஒரு முறையில் ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த ராகுங்கிற கிரகம் எட்டில் இருக்கனால அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடை கொடுத்து விடும் நண்பர்களே. இதில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா குரு வேற உங்களுக்கு பாக்கியாதிபதி விரயத்துக்கு வர்றார். அப்போ இந்த கிரகமெல்லாம் ஒன்றா பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பு ஒரு சிறப்பற்ற ஒரு தன்மையும் கொடுக்கக்கூடிய தன்மையை ராகு கொடுத்துருவார். அதனால் மிக கவனமுடன் இருக்க வேண்டும் கடகராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு, ராசியில் வந்து கேது. அப்போ ராகு, அதாவது ஏழாம் இடத்துல ராகு ராசியில் கேதுங்கும்போது ராகு கேது சர்ப கிரகத்தோட ஒரு நிலை கட்டுப்பாட்டுக்குள்ளே சிம்ம ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ சர்ப கிரகத்தோட கட்டுப்பாட்டில் இருந்தால் இவங்களுக்கு வந்து ராகு மீறியும் கேது மீறி எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. அப்போ அதிகாரம் செய்யுங்கிறவங்களுக்கு, ஆட்சி அதிகாரம் செய்யறதுல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பிரச்சனை கொடுக்கும் என்பது ஒரு பொதுவான பலன். ஆனால் சிம்மராசிக்காரங்க வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பெருசாக அதிகாரம் பண்ணி ஒரு பஞ்சாயத்து பண்ணுறதோ மற்றவங்களுக்கு ஒரு ஏதாச்சும் உபதேசம் பண்ணுறதோ அதெல்லாம் பண்ணாமல் இருப்பது நல்லதுங்க. ஏன்னா ராகு உங்களுக்கு அந்த நிலைப்பாட்டை கொடுத்துருவாரு நண்பர்களே. அதனால் பொது இடத்துல வந்து மிக கவனமுடன் செயல்படணும். யாருக்கிட்டையும் ஒப்பந்தம் போட்டு எதாவது மாட்டிக்காதீங்க. யாரையும் நம்பி ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழில் செஞ்சீங்கன்னா உங்களை அவங்க ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதனால் நண்பர்கள்கிட்ட மிக கவனமுடன் இருக்க வேண்டும் சிம்மராசிக்காரங்கள். எதிலும் எச்சரிக்கையுடன் இந்த காலகட்டத்தில் இருப்பது சிறப்பை தரும். ஏன்னா அஷ்டம சனி நடக்குது, கண்ட ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ இந்த பக்கமும் பிரச்சனை, அந்த பக்கமும் பிரச்சனை. அப்போ நீங்கள் கவனமுடன் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி. அடுத்த ராசி கன்னி ராசி நாயர்கள். கன்னியா ராசிக்கு வந்து இப்போ வந்து ஜென்ம ராசியில் இருந்த கேது பகவான் விலகிறார். ஏழில் இருந்த ராகு பகவான் ஆறுக்கு வர்றார். கன்னியா ராசிக்காரங்க இந்த காலகட்டம் ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது எதிரியை வெல்லக்கூடிய தன்மையும், அதாவது எ எதிரிகிட்ட இருந்து தன்னோட பிரச்சனையிலேருந்து ஒரு சால்வ் ஆகக்கூடிய தன்மையும், இப்போ இவங்களை பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய தன்மையும் இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு எடுத்துக்கூடிய ஒரு காரியங்கள் போராட்டத்தில், அதாவது ஒரு போராட்டம் போது ஒரு எதிரி எதிரி சண்டை போடும்போது அந்த சண்டையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையாக, ஒரு வழக்கில் வெற்றி பெறக்கூடிய தன்மையும், ஒரு உத்தியோகத்தில் உயரக்கூடிய ஒரு தன்மையும் இந்த கன்னியராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு நன்மையை அளிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் நீங்கள் ஒரு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு பஞ்சாயத்து பேசுவது, உங்கள் பிரச்சனையை முடிக்கிறது, இந்த காலகட்டத்தில் அதை பேசுனீங்கன்னா அது வந்து சக்ஸஸாகவும் முடிஞ்சிருங்க. அடுத்து துலா ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ராகு பகவானும் கேது பகவானும் இப்போ ஆறில் இருந்தார் ராகு, இப்போ பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கும் பாதகத்தில் கேதுவும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பதினோராம் இடத்துல கேதுவும். துலா ராசிக்காரங்களுக்கு மிக ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் ராகு இருந்தால் பூர்வ புண்ணியத்தோட ஒரு தோஷத்தை, அதாவது பூர்வ புண்ணிய குலதெய்வத்தோட தோஷத்தை இருந்தாலும் அந்த காலகட்டங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த தோஷத்தை போக்கக்கூடிய தன்மையும், பூர்வ புண்ணிய கோயிலில் வழிபாடக்கூடிய குலதெய்வத்தை வழிபாட போடும்போது உங்களுக்கு இந்த ராகு கேதுவோட தோஷம் உங்களுக்கு அண்டாமல் இருக்கும். அதனால் குலதெய்வத்தை அடிக்கடி நீங்கள் போயிட்டு வணங்கிட்டு வரணும். குலதெய்வத்தை வணங்க வணங்க உங்களுக்கு சிறப்பை தரும். ஏன்னா ஏழை ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பூர்வ புண்ணியத்தில் இருக்க ராகு வரும்போது புத்திரர் வகையில் ஒரு செலவுகளை கொடுக்கும் வச்சுங்களேன். குழந்தைகள் வகையில் ஒரு செலவு கொடுக்கும். அதே மாதிரி பாதகத்தில் வந்து இருக்கும்போது உங்களுக்கு மூத்த ஸ்தானம் அன்னஸ்தானம் இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். தேவையில்லாத பிரச்சனைனா என்ன? பூர்வ புண்ணியத்தில் ஏதாச்சும் சொத்து பிரச்சனை, ஒரு இட பிரச்சனை, ஒரு கோயில் பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் நண்பர்களே. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குலதெய்வ வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இதிலிருந்து தப்பிச்சுக்கலாம். அடுத்தது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுகஸ்தானத்தில் ராகு, நாலாம் இடத்துல ராகு, ஐந்துல இருந்த ராகு இப்போ நாலுக்கு வந்துட்டார். அதே மாதிரி பத்தில் கேது இருக்கார். பத்தில் கேது இருந்தால் தொழிலில் வந்து ஒரு சிக்கலை கொடுக்குங்க, தொழில் ஒரு பிரச்சனையை கொடுக்குங்க, தொழில் ஒரு தடங்களை கொடுக்கும். புதுசாக ஏதாவது தொழில் சொல்கிறான்னு பற்றி இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். ஒன்றரை வருஷ காலத்துக்கு விருச்சிக ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சொந்த வீட்டில் குடியிருக்க விட மாட்டார். எவ்வளோதான் வீடு இருந்து சொத்து சுகம் இருந்தாலும் அந்நிய வீட்டில் போய் குடியிருக்குன்னு சொல்லுவார். அந்நியத்தினால நமக்கு யோகமும் கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை, நமக்கு சொந்த வீட்டில் யோகம் இல்லை அப்படிங்கிற தன்மை இந்த ராகு நமக்கு கொடுப்பாரு. எவ்வளோதான் நம்ம சொத்து இடம் இதெல்லாம் இருந்தால் கூட பிறர் தான் அதை அனுபவிப்பாங்க, நம்ம அனுபவிக்க முடியாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது. தொழிலில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நம்ம புதுசாக தொழில் தொடங்க வேண்டாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. தனுசு ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி எந்த மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து மூணாம் இடத்துல தைரியஸ்தானம், தைரிய தன்னம்பிக்கை முயற்சி, இது இந்த ஸ்தானத்தில் வந்திருக்காரு. கேது ஒன்பதில் இருக்கார். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. அருமையான ஒரு பலனாய் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா மூணாம் இடங்கிறது தன்னோட சகோதர வகையை குறிக்கும், தன்னோட நம்பிக்கை குறிக்கும், வீரத்தை குறிக்கும், தைரியத்தை குறிக்கும். உபதய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இது ராகு இருக்கனால இவங்களுக்கெல்லாம் வெற்றி ஸ்தானமாக அமையக்கூடிய காலகட்டமாக ராகு கொடுப்பார். அப்போ எதுலேயும் உங்களோட முயற்சி வெற்றியை கொடுக்கும். ஆன்மீக வழிபாடுங்கும் போது கோயில் வழிபாடு, அதாவது முத முத விநாயகர் வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பாக்கியம் அருளக்கூடிய தன்மை இருக்குதுங்க. எல்லாத்துலேயும் உங்களுக்கு இந்த ராகு பயிற்சி சிறப்பை தரும் தனுசு ராசிக்காரர்கள். அடுத்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எந்த மாதிரி ஒரு பலாபலனை கொடுக்குன்னு பார்த்தா, ரெண்டாம் இடத்துல ராகுங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் பேச்சே விஷமாகும், பேச்சே விஷமாக வரக்கூடிய தன்மை இருக்கும். பேச்சில் மிக கவனமுடன் இருக்கணும். அதாவது நல்ல வார்த்தைகளை அதிகம் பேசுங்க, கெட்ட வார்த்தைகளை பேசவே பேசாதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் ராகு, வாய்ங்கிற ஸ்தானம் கிரக ராகு. அப்போ அங்கே பேசும்போது நம்ம தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது அவங்க வந்து அந்த எதிரியை வந்து பாதிப்படைவாங்க. அதாவது நமக்கு எதிரியாக இருந்தால் கூட நம்ம தேவையில்லாத ஒரு சொற்களை சொல்லிட்டுமா அதுக்கு பாதிப்படைஞ்சிட்டாங்கன்னா அதோட பலாபலனை நம்மளும் அனுபவிக்கணும், தோஷமாயிரும். அதனால் தேவைதான் ஒரு அவைச்சொல்களை நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு யோகம். அதே மாதிரி எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் கேது இருக்கார், பிரச்சனையை கொடுத்துருவார் கேது. அதனால் மிக கவனமுடன் இருக்கணும் மகர ராசிக்காரங்களை. பேச்சில் கவனமுடன் இருக்கணும். தனஸ்தானம் நல்லா இருக்குங்க, பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குதுங்க உங்களுக்கு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பேச்சு மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. அடுத்து கும்பராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது ராசியிலேயே வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தார், தன வரவையெல்லாம் கொடுத்தாரு. அடுத்தது இப்போ ஜென்ம ராசியில் வந்து ராகு வந்துட்டார். கும்பராசிக்காரங்களுக்கு எதுலேயுமே கொஞ்சம் நிதானத்தினுடனும் கொஞ்சம் பொறுமையுடனும் செயல்படணும். ஏன்னா ராகு வந்து இருக்கார். ஒரு கெட்டவன் வந்து ராகு வந்து ஒரு கெட்ட கிரகம் தான், அசுப கிரகம் தான் இருந்தாலும் அதுதாங்க யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிற தன்மை இருக்குது. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம ராசியில் வந்து ராகு வந்திருக்கும் போது உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் ஆசைப்படாதீங்க. அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பே பெரிய லாபத்துக்கு ஆசைப்பட்டு பெரிய நஷ்டத்தை அடைஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. பே பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற ஒரு தன்மையை பேராசைப்படக்கூடாது, பெருநஷ்டமும் அடையாதீங்க. சின்ன ஆசையை வைங்க, சின்ன நஷ்டத்தை அடையலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நியாயமான இருந்தீங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு நன்மை அளிக்கும். ஏழாம் இடத்துல ரே கேது இருக்கார். அப்போ உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த காலகட்டத்தில் ஒப்பந்த அடிப்படையில் எந்த செஞ்சீங்கனாலும் சிக்கலை உண்டாக்குங்க, அது கவனமாக இருக்கணும். மீனராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்ம ராகு விலகிருச்சுங்க. ராகு இவ்வளோ நாள் வந்து மீனராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு, ஏதாச்சும் ஒரு இது நடந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே ஒன்றும் தெரியாமல் ஒரு தெ தெளிவில்லாத நிலையில் இருந்தவங்களுக்கு இந்த ராகு வந்து விலகிறாரு, தன் ராசி விட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் மீனராசிக்காரங்களுக்கு ராகுவோட பிடியிலேருந்து, ஏன்னா மீனம் வந்து ஒரு சுபக்கிரக வீடுங்க, அங்கே ராகு போய் இவ்வளோ நாள் அங்கே ஆட்சி பண்ணிட்டார். அதனால் குரு பலம் இழந்துட்டார். இன்னுமே மீனராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை ச இருக்குதுங்க. அதனால் இந்த ராகு பயிற்சி மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால, ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால, பாவக்கிரகங்கள் ஆறு பன்னெண்டில் இருப்பது எதிரியை வெல்லக்கூடிய தன்மை, நோயிலிருந்து வெளியேக்கூடிய தன்மை, பிரச்சனையிலிருந்து வெளியே வரக்கூடிய தன்மை, கஷ்டங்கள் குறையக்கூடிய தன்மையாக மீனராசிக்கு இருக்கும். இந்த பன்னெண்டு ராசிக்கு உண்டான ஒரு பலாபலனை இந்த ராகு கேது பயிற்சி அனைவருக்குமே ஒரு நன்மை அளிக்க வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக இந்த கருத்தை பதிவிட்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த ராகு கேது பயிற்சி அன்னைக்கு அனைவருமே சிவன் ஸ்தலமாக இருக்கட்டும், பெருமாள் ஸ்தலமாக இருக்கட்டும், இந்த ராகு கேது பயிற்சி நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அந்த சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பண்ணும்போது உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு இந்த தோஷத்திலிருந்து விலக்கக்கூடிய தன்மை இருக்கும். அங்கே இருக்கிற பிரசாதம் எதுவும் நீங்கள் சாப்பிடாமல் இருப்பது, ஏன்னா இந்த கிரகத்தோட பிரசாதங்களை எதுவும் நீங்கள் சாப்பிடாமல் இருப்பது நல்லதுங்க. உங்களுக்கு ஏன்னா இது பாவ கிரகத்தோட ஒரு பயிற்சி காலம். அப்போ அங்கே கொடுக்க பிரசாதம் நமக்கு வந்து நல்ல நன்மை செய்யாது. அதனால் அந்த இதில் வழிபட்டுட்டு வந்துட்டாவே நமக்கு நல்லது. அந்த பயிற்சிக்கு கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு ராசி பலன் சந்திப்போம்.